இப்போ நாங்கள் இவிடத்தை வந்து கொண்டு இருக்கும்போது பார்த்தோம், ரோட்டில் வீடு எல்லா இடத்துலையும் வந்து மீன் நிறைய பரவி இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக அப்படி மீன் தான் ஓடி தெரியுது. சில மீன் தான் வெளியெல்லாம் ஏறி ஏறி வருது. இங்கே பாருங்க, உண்மையே ஒரு அதிசயம்தான்.
அந்த அதுல அந்த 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 அழகு அந்த என்ன அந்த பாட்டை என்ன?
எங்க உங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு நான் இன் this video அப்படின்னு சொல்லி முன்னுக்கு போட்டு காட்டியிருப்பேன். என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு இடத்துல வந்து மழை பெஞ்சதுக்கு பிறகு வெள்ளம் வந்து வந்தது. இந்த வெள்ளத்துக்கு பிறகு நிறைய மீன்கள் வந்து ஊருக்குள்ள பரவ ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மீன்கள் வந்து வீதியோரமாக கூட ஓடிக்கொண்டிருக்காம், அதாவது ரோட்டில் ஓடிக்கொண்டிருக்காம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அந்த காணொலியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். போய் நேரடியாக அந்த இடத்துக்கு போய் நாங்கள் என்ன மாதிரி உண்மைதானா இது மீன் வந்து வெளியே வந்திருக்கா ஓடிக்கொண்டிருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறோம். எனவே அந்த சேனலுக்கு நீங்கள் முதல்ல தடவையாக வந்திருப்பீங்கன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ எல்லாம் தொடர்ச்சி அவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாங்கள் போய் அந்த இடத்துல மீனெல்லாம் எப்படி பரவுது, என்னென்ன மாதிரி நிலையில் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இலங்கையினுடைய காலநிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அதாவது அடை மழை விடாபடியாக வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதுனால நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக வடகிழக்கில் எல்லா இடத்துலையுமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதோட சூறாவளி அபாயமும் விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்படி இந்த மழை அதிகமாக பெஞ்சதுனால வெள்ளப்பெருக்கு நிறைய வெள்ளம் வந்து மக்கள் வாழ்கிற பகுதிக்குள்ளே வந்து வந்ததுனால நிறைய மீன்களும் அந்த வெள்ளத்தோடையே பரவி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிதான் அந்த மீன்கள்லாம் ஊருக்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய மீன் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்காம். இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் சரியான வெள்ளம் தான் நிறைஞ்சு போயிருக்கு. தண்ணி இப்படி ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணிக்குள்ளால தான் அந்த மீனெல்லாம் வந்து பரவி கொண்டிருக்குதாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நாங்கள் போய் வந்து தெளிவாக பார்க்கலாம் என்ன மாதிரி மீன்கள் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி. உண்மையாகவே சரியான குளிர் காலநிலையாக மழை காலநிலையாக தான் இப்போ இலங்கையினுடைய காலநிலை விளங்கி கொண்டிருக்கிறத நம்ம வடிவாக காணக்கூடிய மாதிரி இருக்குது. மக்களெல்லாம் கொஞ்சம் பார்க்குறார்கள், இலங்கையிலிருந்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் அவதானமாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ போய் நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களும் அங்கே தான் மீன் பிடிச்சி கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பேர் மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்களாம்.
இப்போ நாங்கள் இவிடத்தை வந்து கொண்டு இருக்கும்போது பார்த்தோம் ரோட்டில் வீடு எல்லா இடத்துலையும் வந்து மீன் நிறைய பரவி இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அஞ்சால பக்கம் எல்லாம் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. நிறைய மீன் ஃபுல்லாகவே மீன் அத்தான் இருக்கு. மழைக்கு வந்து அப்படி ஊரெல்லாம் பரவி இருக்கு போல இருக்கு மீன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க இந்த கீழே எல்லாம் துடிச்சு கொண்டிருக்கு. அந்த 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 அவடத்தோடு பாருங்க, இப்போ ஃபுல்லாகவே மீன் தான். ஃபுல்லாக எல்லா எல்லா தண்ணி வழியும் அப்படி ஃபுல்லாக மீன் பரவி இருக்கு. மக்கள் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க.
ஏறின மீன்லாம் இறங்குறாங்க.
ஃபுல்லாக தண்ணிக்குள்ள மீன் அப்படியே வழியில ரோட்ல எல்லாம் ஃபுல்லாக பரவி போய் கிடக்கு. இங்கே பாருங்க ஓட்டத்தை.
அந்த அதுல அந்த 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 அடகு அந்த என்ன வந்து வாட அப்படிங்கிறீங்க?
எங்க
என்ன அப்படிங்கிறீங்க?
மழை பெஞ்சதுக்கு பிறகாடா வந்தது. ஃபுல்லா மீன் தான். இங்கே பாருங்க, தண்ணிக்குள்ள இருந்தா மாட்டிட்டு மீன் உள்ள பட்டுச்சு மீன். உங்களோட தானா? தூக்குங்க அதை பார்ப்போம். ஆ, இவ்வளவு மீன் வா. இங்க பாருங்க, பாருங்க துடிக்கிற துடி அவ்வளவு மீன் தான். இந்த அந்த நிக்குதுடா. இங்க அங்க அந்த பக்கம் மீன் தான்டா. வாடா பாப்போம். மீன் அந்த பக்கம் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரோட்டுக்கு இங்கால பக்கமும் தரையில எல்லாம் மீன் வந்து இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த விளங்குதா துடிச்சு கொண்டிருக்கு. அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஃபுல்லா மீனா தான் இருக்கு. இங்க பாருங்க, விலங்கு நினைக்கிறேன் துடிக்கிறது மீன். ஃபுல்லா அப்படி மீன் தான் ஓடி தெரியுது. சில மீன் தான் வெளியெல்லாம் ஏறி ஏறி வருது. இங்க பாருங்க, உண்மையே ஒரு அதிசயம்தான். ஃபுல்லா மீனா தான் இருக்கு. ஓடி வந்து கொண்டிருக்காரு பாருங்க. இது ஃபுல்லா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்தியாவில இருந்து இந்த இதுல இருந்து தண்ணி ஓடி வந்திருக்கு. ஓடி இப்படி தண்ணி வந்ததால இப்படி இந்த தண்ணி வந்து ஃபுல்லா அப்படி இந்த பக்கம் பரவி போயிருக்கு. அப்ப அந்த தண்ணி போன இடங்கள்ல எல்லாம் ஃபுல்லா மீன் வந்து தண்ணி வத்திட்டு இப்ப அது போனதுக்கு பிறகு மீன் எல்லாம் தரையில கிடக்கு. இந்த இதே மாதிரி நிறைய மீன் அந்த அங்கேயும் ஓடுது பாருங்க. வரிசையில போகுது மீனெல்லாம் ரோட்ல. இங்க எந்த ஓடுது பாருங்க. இங்க பாருங்க மீன் இங்க நிக்குது பாருங்க.
இந்த வழியில் இங்கே
பா அவ்வளவு மீனா?
இந்த காலு காலுக்குள்ள கழுத்தி
பா அவ்வளவு மீன்.
எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டு போட்டு விட்ருவோம் எல்லாத்தையும். ஏய் என்னடா இது வழியே திரியுறீங்க?
சொன்னா ஒரு நிகழ்வுக்காக நாங்க வந்து ஒரு இடத்த போயிட்டு வந்து கொண்டு இருந்தோம். நாங்க வரும்போது நிறைய மக்கள் வந்து கூடி எல்லாரும் ஏதோ செஞ்சு கொண்டிருந்தாங்க. என்னடா செய்றாங்கன்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா இந்த மழையில மீன் எல்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஊர் ஃபுல்லாவே அப்படி பரவி இருக்கு. நிறைய மீன் வந்து சில பேர் வந்து மீனை பிடிச்சி பிடிச்சி போட்டு கொண்டிருக்காங்க. நாங்களும் பார்த்தோம், மீன் வந்து தண்ணியில ஓடுற மாதிரி தரையில ஓடிக்கொண்டிருக்கும் மீன். உண்மையாவே ஒரு அதிசயமா இருந்துச்சு, பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஹ் அந்த காணொலி ஃபுல்லா நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாவே அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னு சொன்னா மீனை வந்து நம்ம தண்ணியில தான் கண்டிருப்போம். ஆனா வந்து தரையில அப்படி லைன்ல அப்படி வரிசையா அப்படி ஓடிக்கொண்டே இருந்துச்சு. பார்க்க அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் உங்களுக்காக பதிவு செய்தேன். இது மாதிரி வீடியோ நிறைய பார்க்கணும்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.